தும்மலை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது, இன்னல்லாஹ யுஹிப்புல் உதாஸ், அல்லாஹ் தும்மலை விரும்புகின்றான். வயக்ரஹு தஸாஉப், கொட்டாவியை அல்லாஹ் வெறுக்கின்றான். ஃபஇதா அதஸ ஃபஹமிதல்லாஹ, ஒரு முஸ்லிம் தும்மல் விட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டால், ஃபஹக்குன் அலா குல்லி முஸ்லிமின் சமிஅஹு அன் யுஷம்மிதஹு, அவர் தும்மல் விட்டு அவர் தும்மல் விட்டதை கேட்கின்ற ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் அவருக்காக பதிலுரைப்பது கட்டாயமாகும். வஅம்ம தஸாஉபு, தும்மல் இந்த கொட்டாவி விட்டுவிட்டால் ஃபஇன்னமா ஹுவ மினஷ் ஷைத்தான், அது ஷைத்தானிடத்திலிருந்து வரக்கூடியது. ஃபல் யருத்தஹு மஸ்ததா, எனவே அவர் முடியுமான அளவு அந்த தும்மலை தடுத்துக் கொள்ள, அந்த கொட்டாவியை தடுத்துக் கொள்ளட்டும். ஃபஇதா காலஹா, கொட்டாவி விடுகிற பொழுது ஹா என்ற சத்தத்தோடு கொட்டாவி விட்டு விட்டால் தஹிக மின்ஹு ஷைத்தான், அதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரியிலே ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று, இன்னும் பல இடங்களில் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸிலே தும்மல் என்பது அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்றும் கொட்டாவி என்பது அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது என்றும் நபிகளார் சொல்கிறார்கள். இதிலே நாங்கள் அதனுடைய ஒழுக்கத்தை பார்ப்பதற்கு முன்னால், இந்த தும்மல் ஏன் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது, கொட்டாவி ஏன் அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது, இது சம்பந்தமா நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டியது இந்த ஹதீஸை படிக்கிற அவசியம் ஒன்று இருக்கிறது. பொதுவாகவே தும்மல் என்பது அல்லாஹ் விரும்புவதாக நபிகளார் சொன்னதை இன்றைய வைத்திய உலகம் என்ன செய்கிறது, அது உண்மையானதுதான். ஒரு மனிதன் தும்மலுக்கு பின்னால் அல்லாஹ்வை புகழ்வது சாத்தியமான ஒன்றுதான் என்பதற்கான கருத்துக்களை வெளியிட்டிருப்பதை பார்க்கலாம். அதிலே சொல்வதானால் சில வைத்திய கருத்துக்களை சொல்கிற பொழுது ஒரு மனிதனுடைய தும்மல் வருவதற்கான காரணத்தை சொல்கிறார்கள். ஒரு மனிதனுடைய செயற்பாடுகள் நின்று போகிற பொழுது, மனிதன் செயற்பாடு என்றால் ஹார்ட் இயங்குவதுதான் மனுஷன் இயங்குவதற்கு காரணம். ஹார்ட் நின்று போயிருந்தா மனுஷன் என்ன, அவன் வேலை செய்ய மாட்டான். எனவே அந்த அந்த ஹார்ட் வந்து தண்ட மனுஷன் அந்த மூச்சில தான் என்ன, ஹார்ட் துடிக்க துடிக்க தான் மனுஷனுக்கு என்ன மூச்சு வந்து கொண்டிருக்கிறது. அவனுடைய செயற்பாடுகள் நின்று போகிற பொழுது மூச்சு நின்று போகிற கட்டம் தான் அல்லாஹ் என்ன செய்கிறானா, ஒரு தும்மலை கொடுத்து ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணுகிறான். நீங்க தும்மல் போன பிறகு பாருங்க, என்னமோ உடம்பு அப்படி கட்டிப்பட்டு விட்ட மாதிரி இருக்கும், உடம்புக்கு சரிய ஒரு ராகத்தொண்டு வரும். அப்ப அந்த அடப்பட்டதை ஃப்ரெஷ் பண்றதுதான் என்ன தும்மல் என்று இன்றைக்கு வைத்திய உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு சொன்னா, தும்மல் எந்த அளவு மனிதன் உடம்புல வேகம் என்று சொன்னா, கிலோமீட்டருக்கு நூறு மைல் வேகத்தில் என்ன செய்யுது அந்த Thummal வருது. சாதாரண விஷயம் அல்ல Thummal. தும்மலை வந்து அடக்கிறதும் என்ன ஆரோக்கியமானதல்ல. எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு மனிதன் Thummal விடுகிற பொழுது அவன் கடுமையா டம் பிடிப்பான்னு சொன்னா அவன் விழா எலும்புகள் கூட என்ன செய்யப்படலாம், முறியப்படலாம் என்ற அளவுக்கு என்ன Thummal வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாகத்தான் வரும். நீங்க சில நேரம் பாருங்க, Thummal நல்லா கடுமையா போனா இந்த பக்கம் கொழுகி கொள்ளும். பார்த்திருக்கிறீங்களா நீங்க? Thummal நல்லா ரஃபா போனா இந்த பக்கம் கொழுகி கொள்ளும். அந்த அளவுக்கு உடம்புல பவரா வரக்கூடிய ஒன்றுதான் தும்மலாம். அதே போன்று இப்படி ஒன்றை சொல்றாங்க, ஒரு மனிதன் தும்மலை அடக்க முயற்சி பண்ணினா அது எங்காலையாவது என்ன செஞ்சிடலாம், சில நேரம் வெடிச்சு கூட என்ன செஞ்சிடலாம், வந்துடலாம் என்ற அளவுக்கு Thummal பவரானது. காதுக்களால வரலாம், அல்லது கண்ணால் என்ன செய்யலாம், வெளிப்படலாம். எந்த அளவுக்கு சொல்றாங்கண்டா, நீங்க Thummal விடும் பொழுது ஏழு முண்டா கண்ணை திறந்து கொண்டிருங்க. Thummal விடும் பொழுது அல்லாஹ் இயற்கையில் என்ன செஞ்சிருவான், கண்ணை மூடக்கூடியதா வச்சிருவான். Thummal போகும் பொழுது கண்ணை திறந்து கொண்டிருந்தால் இரண்டு கண் இது இருக்குத்தானே, அந்த குழி இருக்குத்தானே, ரெண்டும் வெளியே வார அளவுக்கு என்ன பவர்ஃபுல்லானதுதான் Thummal. Thummal வரும் பொழுது உங்களுக்கு கண்ணை திறந்துகிட்டு இருக்கேலாது, எப்படியுமே என்ன செய்யும், அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான், மூடிப்படும். ஏன் மூடிப்படுது என்று சொன்னா, மூடிப்படல இது ஏண்ட கருத்தல்ல, இதெல்லாம் என்ன வைத்திய உலகம் சொல்கிற கருத்து தும்மலை பத்தி. இந்த அளவு Thummal என்ன மனுஷன் உடம்ப வந்து புஷ் பண்ணி ராகத்தொண்டை ஏற்படுத்துறதுனாலதான் இந்த Thummal வருவது ஒரு அருள். ஒரு Thummal வருவது மனிதன் உடம்புக்கு ஆரோக்கியமானது, நோய்க்கல்ல, சாதாரணமா வாரது. எனவே நீங்க அல்லாஹ் புகழ்ந்துகங்கண்டு இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருது. அதே போன்று Thummal வருவதற்கு இன்னொரு காரணம் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, Thummal இந்த இந்த சுவாச குழாய் இருக்குத்தானே, இந்த மூக்கு இருக்குத்தானே, இந்த மூக்குள்ளுக்கு போகக்கூடிய போகக்கூடாத பொருட்கள் போய்விட்டால், அல்லாஹ் இந்த மூக்கு எப்படி படைச்சு வச்சிருக்கிறான்னு சொன்னா, மூக்குள்ளுக்கு என்ன இருக்கும், மயிர் இருக்கும், முடி இருக்கும். அந்த மூக்கு எப்பொழுதுமே ஈரமாகத்தான் இருக்கும். தூசி அது இந்த புகை அது இதெல்லாம் போகும் பொழுது அந்த முடி என்ன செய்யும்டா, அதுல பவரை குறைக்கும். அந்த ஈரத்தன்மை என்ன செய்யும்டா, அதை ஒட்டி கொள்ள வச்சிரும், உள்ளுக்கு போக விடாது. அதுக்கு தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். சில நேரம் சில பவர்ஃபுல்லான பொருட்கள் இரண்டையும் கடந்து உள்ளுக்கு போக நினைத்தால் அந்த நேரம் அல்லாஹ் ஒரு Thummal ஏற்படுத்துவான். எதுக்கு அந்த Thummal? அந்த உள்ளுக்கு போனது அப்படி என்ன தூக்கி வீசுறதுக்கு தான். இது ஒரு வகையில் என்ன நிஅமத்து தான், ஒரு அருள். மனுஷன் உடம்புக்கு ஒத்து வராத ஒன்று உள்ளுக்கு போகும் என்று சொன்னா அந்த நேரத்துல கட்டாயம் என்ன வரும், Thummal வரலன்னா நீங்க நோயாளி, Thummal வந்தா நீங்க ஆரோக்கியசாலி. எனவே இந்த கட்டம் அல்லாஹுவை புகழ்வதற்கு தகுதியான கட்டம் தான். இதெல்லாம் வைத்திய கருத்து. இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது உண்மையிலே Thummal என்ன மனிதனுக்கு ஆரோக்கியமானது. அந்த Thummal வரும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கு தகுதியான ஒரு இடம் தான் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது. அதே நேரம் கொட்டாவியை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் கொட்டாவியை வெறுக்கிறான்.
எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபலி யருத்தஹு மஸ்ததா. ரெண்டு வார்த்தை வருது ஹதீஸ்ல. ஃபலி யதுஃபஉஹுண்டும் வருது, ஃபலி யக்திமுஹுண்டும் வருது. யதுஃப என்று சொல்றது என்ன தெரியுமா? பவர்ஃபுல்லா தடுக்கிறது. கையை வச்சு என்ன செய்யறது? கொட்டாவி வராம அப்படி பொத்தி கொண்டு என்ன செய்யறது? கொட்டாவிய அடக்கிறது. அல்லது ஃபலி யக்திமுஹு விழுங்குறது, உதட கட்டி கொண்டு என்ன செய்யறது? புண்ணு பிடிச்சி கொட்டாவி வெளியே வராம என்ன செய்யறது? அடக்கி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கொட்டாவி வந்தா இந்த ரெண்டுல ஒன்றை செய்யுங்க. ஒன்றோ கையை வச்சு என்ன செஞ்சுக்கங்க, வெளியே வராம தடுத்துக்கங்க, அல்லது உதட்டுகளை மூடி வாயை அடக்கி என்ன உள்ளுக்கே என்ன செஞ்சிருங்க, அமைச்சுட்டுருங்க. ஏன் தெரியுமா? அது ஷைத்தான்ட்ட இருந்து வருது. நீங்க சில பேரு சோம்பரைய காரணம் ஹான்னு விடுவாங்க பாருங்க, ஷைத்தான் நல்லா சிரிப்பானா. ஏன் தெரியுமா? கொட்டாவி போனா மனுஷன் சோம்பரை ஆவியாச்சு இல்லையா? தும்மல் போனா ஒரு உஜார் வரும், கொட்டாவி வந்தா மனுஷன் என்ன வரும்? சோர்வு வரும். ஒரு மூமினை பொறுத்தவரையில் எப்பொழுதும் அவனுக்கு சோம்பரத்தனத்தை இஸ்லாம் விரும்பவில்லை. காலையில் மாலையில் சொல்கிற திக்ருகள்ல கூட அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜஸி வல் கசல், இயலாமையை விட்டும் சோம்பரத்தனத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். என்ன பாதுகாப்பு தேடுறத கூட இஸ்லாம் வச்சிருக்குது. எனவே ஒரு மூமினுக்கு சோம்பரத்தனம் என்ன அழகுல. சில ஆட்கள் இருப்பாங்க, டைம் எடுத்து கொட்டாவி விடுற ஆட்கள், புரியுதா? ஓரத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன கொட்டாவி விட்டுட்டே அவங்களோட காலம் போயிடும். இந்த அளவுக்கு சோம்பேறியா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. வர கொட்டாவி அட்டக்கு என்ன நம்மட கட்ச காட்டணும், சைத்தானுக்கு வெளியே வர விடக்கூடாது, சோம்பேறி ஆகக்கூடாது. நபிகளா சொன்னாங்க தானே, அல் முஃமினுல் கவி கைரும் மினல் முஃமினித் தஈஃப். எப்பொழுதுமே பலசாலியான முஃமின் பலவீனமான முஃமினை விட சிறந்தவன் என்று சொன்னாங்க. எனவே கொட்டாவியை அடக்கிறது ஒரு வீரம். கொட்டாவியை அடக்கினா உங்களோட சோம்பர வராது. எனவே அல்லாஹ் ஒரு மூமினுக்கு கொட்டாவி வாரது என்ன செய்யறது இல்ல, விரும்புறது இல்ல. ஏண்டா கொட்டாவி வந்தா உடம்பு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா சோர்வடையும். அதை அல்லாஹ் விரும்புறது இல்ல. சில பேர் கொட்டாவி விடும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் எந்த ஹதீஸ் ஆதாரங்களும் வரல. ரெண்டுல ஒன்றை செய்யுங்க. ஒன்று, கையை வெடிச்சு வெளியே வராம என்ன செய்யுங்க, தடுத்துக்கங்க, அல்லது பொண்ணு கட்டுப்படுத்தி என்ன செஞ்சிருங்க, விழுங்கிக்கங்க. இந்த ரெண்டு தான் கொட்டாவி வரும் பொழுது செய்ய வேண்டியது. ஹான்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, வாயை திறந்து கொட்டாவி விடக்கூடாதுன்றது நபிகளாருடைய சுன்னகை. நம்ம தும்மல் பகுதிக்கு வந்துருவோம். இந்த தும்மல் வந்தால் நபிகளார் சொன்னாங்க, ஃபல் யஹ்மதில்லாஹ, அவர் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ளட்டும். நபிகளார் சொல்றாங்க, இதா அதஸா அஹதுக்கும், உங்களில் ஒரு மனிதர் தும்மல் விட்டு விட்டால் ஃபல்யகுல் அல்ஹம்துலில்லாஹ், அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லட்டும். வல்யகுல் லஹு அஹூஹு அவ் சாஹிபுஹு, அவருக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பர் அல்லது அவருடைய சகோதரர் ஃபல்யகுல் யர்ஹமுக்கல்லாஹ், தும்மல் விட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னவருக்காக யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லட்டும். ஃபஇதா கால லஹு யர்ஹமுக்கல்லாஹ், அடுத்த சகோதரர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும், உங்களுடைய காரண காரியங்களை அல்லாஹ் சீர்படுத்தி தரட்டும் என்ற இந்த துஆவை ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னாங்க. இதுதான் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை.